சென்னை உட்பட 4 மாவட்டங்களில் பிற்பகல் 2:30 மணி வரை மழை தொடரும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. சென்னையில் காலை முதல் கனமழையானது பெய்து வரும் நிலையில் 2:30 மணி வரை மழை தொடரும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. சென்னை உட்பட 4 மாவட்டங்களில் பிற்பகல் 2:30 வரை மழை தொடரும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள இந்த அறிவிப்பு குறித்து பதிவு பண்ணுங்க.
தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் வெப்பச்சலன மழை என்பது தற்பொழுது பெய்து வரக்கூடிய நிலையில் சென்னையில் அதிகாலை முதலே குறிப்பாக வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு வந்தது. காலை முதலே பல்வேறு இடங்களில் மழை பெய்து வரக்கூடிய நிலையில் அடுத்த 3 மணி நேரத்திற்கு சென்னையை பொறுத்தவரையிலும் மிதமானது முதல் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதே போல அடுத்த 3 மணி நேரத்திற்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமானது முதல் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், ராணிப்பேட்டை, விழுப்புரம், திருவண்ணாமலை, கோயம்புத்தூர், ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் லேசானது முதல் மிதமான மழைக்கும் இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக சென்னையை பொறுத்தவரையிலும் ஆங்காங்கே மழை என்பது ஏற்கனவே கனமழை என்பது பெய்து வரக்கூடிய நிலையில் தாழ்வான பகுதிகளில் லேசான மழைநீர் என்பது தேங்கியிருக்கிறது. இந்த நிலையில்தான் அடுத்த 3 மணி நேரத்தை பொறுத்தவரையிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய வட தமிழக கடலோர பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதாக கூறப்பட்டது. அதே போல தென்னிந்திய பகுதிகளில் மேலும் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மற்றும் கிழக்கு மற்றும் மேற்கு திசையின் காற்று சந்திக்கும் பகுதி என்பது நிலவுவதன் காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் இன்று ஒரு சில மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழைக்கும் ஒரு சில மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செலினா.